மாசி திருவிழாவுக்காக தேவதானப்பட்டி மூங்கில் அணை காமாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றம், பக்தர்கள் குவிந்தனர். மாசி மகா சிவராத்திரி திருவிழாவுக்காக தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியில் உள்ள மூங்கில் அணை காமாட்சியம்மன் கோவிலில் இன்று கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் இயற்கை சூழலில் அருள்மிகு மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தலமாகும். குலதெய்வம் எதுவென்று தெரியாதவர்கள் இங்குள்ள காமாட்சி அம்மனை குலதெய்வமாக வழிபடுவது வழக்கம். அதேபோல் மூடப்பட்ட கதவுகளுக்கே இந்த கோவிலில் பூஜைகள் நடைபெற்று வருவது இன்னொரு சிறப்பாகும். மிகவும் சிறப்பு வாய்ந்த பழமையான இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகா சிவராத்திரி திருவிழா கோலாகலமாக நடைபெறும். இதற்காக கொடியேற்றும் வைபவம் இன்று நடைபெற்றது. கொடியேற்றத்திற்காக நூறு அடி உயரத்திற்கு மேல் உள்ள பச்சை மூங்கிலை வெட்டி வந்து பூஜை செய்து மூங்கிலில் கொடி கட்டப்பட்டு மூங்கில் ஊன்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு விரதம் ஏற்க காப்பு கட்டி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜயகுமார்.